அதிசய கோழி. ஒரு காலத்தில் அசைவ உணவு என்றால் பெரும்பாலான வீடுகளில் நாட்டுக்கோழிதான் பிரதானமாக இடம்பெறும். பிராய்லர் கோழி இறைச்சி அறிமுகமான பிறகு நாட்டுக்கோழி இறைச்சியை விரும்பி உண்பது குறைந்து போனது. தற்போது நாட்டுக்கோழிகள் மருத்துவ குணம் நிறைந்தவை என மக்களால் அறிந்த பின்னர் இதனை பலரும் வாங்கி உண்கின்றனர். நாட்டுக்கோழிகளில் பல்வேறு வகையான இனங்கள் காணப்படுகின்றன. இதில் மிகச்சிறந்த மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருப்பது கழுத்தரிச்சான் கோழி. கழுத்தில் மட்டும் இறகுகள் இல்லாமல் காணப்படுவதால் நாட்டுக்கோழி இறைச்சியை உண்ண விரும்பும் பலர் இந்த கோழிகளை தவிர்க்கின்றனர். இயற்கையின் அதிசயமாக வேறு எந்த நாட்டுக்கோழி இனத்திலும் காணப்படாத BMP-12 எனப்படும் மரபணு கழுத்தரிச்சான் கோழிகளில் உள்ளது. இந்த மரபணுக்கள் கழுத்தரிச்சான் கோழிகள் தனது உடலில் சூரிய ஒளியில் உள்ள வைட்டமின் டி போன்ற சத்துக்களை கிரகிப்பதற்காக கழுத்து பகுதியில் இறகு இல்லாமல் இயற்கை படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா போன்ற வெப்பமண்டல காடுகளில் வளர இயற்கை வடிவமைத்த பொருத்தமான கோழிகள் இந்த கழுத்தரிச்சான் கோழிகள். இவை நாட்டுக்கோழி இறைச்சிகளை விட அதிக சுவை உடையதாக இருக்கின்றன.